Hi friends, welcome to Jaya's Garden. நம்ம வந்து இன்றைக்கி ஒரு விதை சேகரிக்க போகிறோம். நிறைய இங்கே பாருங்களேன், பார்க்கும் இடமெல்லாம் விதைகள் அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட விதைகள் இருக்குது. ஸோ நம்ம என்ன பண்ணணும்னா, நிறைய கீழே விழுந்து விழுந்து எங்கே பார்த்தாலும் இந்த விதை தாங்க இருக்குது. கீழே கிடக்கிறதெல்லாம் எடுக்க வேண்டாம். ஏதோ ஒரு செடி முளைச்சிட்டு போகுதுங்க பாருங்க. உள்ளுக்குள்ளேயே எவ்வளோ விதை கிடக்கு பாருங்க. கீழெல்லாம் விதை கிடக்கு பாருங்களேன். இப்போதைக்கு செம்பருத்தி, சிவப்பு செம்பருத்தியினுடைய விதைகள் சேகரிச்சிருக்கோம். நாட்டு ஒரிஜினல் செம்பருத்தி இவங்க தாங்க. ரொம்ப ஹார்டாக இருக்கும். ஓகே, இந்தா இவ்வளோ. இதில் என்னென்னா, இப்படி பறித்து பறித்து இங்கனக்குள்ளே ஓரமாக வச்சுட்டு போவேங்க. இந்த இடத்துல தான் வைப்பேன் முன்னாடியெல்லாம். வச்சா காற்றுல போய் அவ்வளோ விதையும் காணாமல் போயிடுது. அப்புறம் உட்காந்து எங்கேயாவது முளைச்சி கிடக்க வேண்டியதுதான். இப்படி தான் இவங்களையும் பண்ணிடுறேன். யார் பார்த்தீங்களா, நம்மளோட ஹீரோ நெற்பவளம். இவங்களும் இப்படி தான் பறித்து பறித்து இங்கேயே வச்சுட்டு போயிட வேண்டியது மறந்து. அதுக்கப்புறம் பார்த்தா வரும்போது ஒரு கிண்ணத்தெல்லாம் எடுத்துகிட்டு வர்றதில்ல, அவசர கதியில தான் வர்றது இங்கே. ஓகே, நெற்பவள விதைகளும் கொஞ்சம் சேகரிச்சிட்டேன். செம்பருத்தி விதைகளும் சேகரிச்சேன். இன்னைக்காவது ஒன்றை எடுத்துகிட்டு போகணும் செல்லங்களா, நீங்கள் தான் எனக்கு ஞாபகப்படுத்தணும், சரியா? சரி, ஓகே. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட்.